Hey guys, Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பல்லு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் இரநூறு கிராம் அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, நூறு கிராம் சுகர் வந்து இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து கப் மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னாலோ இல்லை கிராம் மெஷர்மெண்ட் தெரியலனாலோ எந்த கப்பால் நீங்கள் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் அரை கப் சுகர் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு அது கூடவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பவுல்லையும் சம அளவாக வந்து நீங்கள் எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க. நான் நெய் வந்து போட மறந்துட்டேன். ஸோ ஒவ்வொரு டோவும் மேக் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்பூன் நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் வந்து இதில் காட்டுறேன். நான் இதில் எல்லாத்துலேயும் சம அளவாக மாவு வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் ஒரு பவுலில் உள்ள மாவை போட்டுட்டு இது கூட ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். நான் லிக்விட் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வெஜிடபிள் ஃபுட் கலர்ஸ் இருந்தாலோ இல்லை நீங்களே ரெடி பண்ணி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் வந்து கொடுத்துட்டு நல்லா திக்கான தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அரை மூடியோட தேங்காய் பால். இது கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் வந்து கொடுத்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி டோ வந்து மேக் பண்ணிக்கோங்க. நான் நெய் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணலன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ that நான் ஒன் ஸ்பூன் நெய் வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி மிக்ஸ் வந்து கொடுக்குறேன். இந்த நல்லா பால் மாதிரி உருண்டு வர அளவுக்கு நீங்கள் வந்து டோவாக வந்து மேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய மா தண்ணி வந்து பா தேங்காய் பால் வந்து ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பால் ஷேப் வர வரைக்கும் நம்ம கையில் வந்து ஸ்டிக்கியாக ஒட்டாத அளவுக்கு இருக்க வரைக்கும் தேங்காய் பால் ஊற்றினா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி டோவாக மேக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே மேக் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் நாலு கப் மட்டும் நான் டோவாக உருட்டி வச்சுக்கிறேன். அதில் ஒரு கப் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ இது எல்லாத்தையும் இதை மாதிரி மேக் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நாலுத்தையுமே சேம் அதே ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் தேங்காய் பால் அதிகமாக போயிடுச்சுன்னா ஸ்டிக்கியாக போயிடும். நான் அதுவுமே இதில் வந்து நான் செஞ்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்கும் அப்படிங்கிறதையும். இப்போ இது எல்லா கலரும் இதாக இருக்கும். அந்த பீட்ரூட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்குல்ல, அது மட்டும் ஸ்டிக்கியாக இருக்கும். அது ஷேப்பும் வந்து உருட்டும் போது கரெக்டாக வந்து வராது. நான் உருட்டி காட்டும் போது அதை கொழுக்கட்டையாக பண்ணும் போது நான் காட்டுறேன். இப்போ இன்னொரு பவுலில் வந்துட்டு நம்ம மாவு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, நம்ம அஞ்சு பார்ட்டாக வந்து பிரித்து வச்சிருந்தோம். அதில் ஒரு பார்ட் இது வந்து இது. இப்போ அந்த மாவை அது கூட போட்டுட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இது கூட தேங்காய் பால் வந்து அளவு கிடையாது, இதை அப்படியே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சிட வேண்டாம். இதை டோவாக வந்து மேக் பண்ண வேணாம். இது ஃபைனலாக நம்ம கூல் பண்ணும் போது அது கூட மிக்ஸ் வந்து கடைசியாக வந்து இதை ஊற்றி நம்ம பண் பண்ணணும். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பல்லு கொழுக்கட்டைனாலே அது குட்டி குட்டியாக நம்ம வந்து பல்லு மாதிரியே வந்து அதை பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இதுவே வந்து பெரிய சைஸ் தான், இதை விட குட்டியாக வந்து இந்த பல்லு கொழுக்கட்டைக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ நான் நீங்கள் வந்து உங்களை வேணும் அப்படின்னா இதோட குட்டியாக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வந்து நான் மேக் பண்ணிக்கிறேன். எல்லா கலரையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. நானும் என் மாமாவும் சேர்த்து தான் எல்லாத்தையும் வந்து பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நான் பீட்ரூட் கலர் வந்து ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னு இல்லையா, அது மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருக்கேன். அதையும் வந்து காட்டுறேன், அதை பாருங்கள். இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், ஷேப்பும் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் திக்கு திக்காக வந்திருக்கும். இப்போ இதை இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் அவிச்சு எடுத்துக்கலாம்.
இது ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஃபைவ் மினிட்ஸில் வந்து வெந்துடும். அதுக்கு மேலே வேக வைக்கணும் அப்படின்ற வேலையில் இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த கொழுக்கட்டை உருட்டுறோம் இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். நான் பண்ணியிருக்க குவான்டிட்டி வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருக்கீங்கன்னா அவங்க தாராளமாக வந்து சாப்பிட்லாம். எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒவ்வொரு பவுல் வந்து வரும். நான் வந்து கம்மியான குவான்டிட்டி தான் வந்து பண்ணியிருந்தேன். என்கிட்ட வந்து பேபியை வச்சுட்டு என்னால் வந்து பண்ண முடியல. ஸோ வந்து இது பண்ண ஆரம்பிச்சது நைட் நைன் ஓ கிளாக் தான் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கொஞ்சமாக தான் பண்ணிவிட்டு மாமா வீட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அரை லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பாலை இந்த மாதிரி நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கு அப்புறம் பொங்கி வந்துருச்சு. அப்போ சைடில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டையும் வந்து ரெடியாக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு நீங்கள் தொட்டை நசிச்சு பாருங்கள். வெந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த பால் கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. நான் ஸ்டவ் வந்து ஆட் பண்ணிவிட்டு பாலுமே நல்லா வந்து காய்ச்சி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்குது. இப்போ அது கூட நான் இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக ஆட் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கும். அந்த ஒயிட் கலரே, ஏன்னா நிறைய கலர் போட்டிருக்கோம் இல்லையா நம்ம இதில் வந்து டல்லான மாதிரி இருக்கும். டல் கலரில் தான் இருக்கும் இது. இது நல்லா வந்து கொஞ்சம் வத்த விடணும். இதுலேயே வந்து அந்த கொழுக்கட்டை வந்து இதுலேயும் வந்து வேகும். அப்படியே அந்த இது அப்படியே வந்து பாலை வந்து அப்படியே இழுக்கும். இது நல்லா ரெண்டு மூணு தடவை வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூட சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருந்த பாலோட கொஞ்சம் வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் சுகர் தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் வந்து கொடுங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக சுகர் ஆட் பண்ணி முடிச்சுட்டு செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கப்பில் வந்துட்டு மாவு, தேங்காய் பால், அப்புறம் நெய்யெலாம் போட்டு நிறைய தண்ணி மாதிரி ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, டோவா மேக் பண்ணாமல் அதை தூக்கி இதுக்குள்ளே ஊற்றிட வேண்டியதான். ஃபைனலாக ஊற்றிட்டு இது நல்லா வந்து கொதி வந்து வரணும். இது வந்து கிண்டிகிட்டே இருக்குங்க. அதை ஊற்றினதுக்கு அப்புறமா அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். அது கூழ் பதத்துக்கு அப்போ தான் வந்து வரும். இப்போ இது நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நான் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை பவுலில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நான் ஆல்ரெடி ஒரு பவுலில் வந்து ஊற்றி உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் இப்போ ஊற்றுறதையுமே வந்து காட்டுறேன். போர் பண்ணி காட்டும் போது தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. உடனே வந்து பவுலில் வந்து ஊற்றி வச்சுருங்க, இல்லாட்டி திக்காக போயிடும். நான் உடனேவே எல்லாத்தையும் பவுலில் ஊற்றி வச்சுட்டு இன்னொரு ஒரு பாக்ஸில் வந்து ஊற்றி மாமா வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.